ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம இந்த பதிவு ஏன் எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு நம்ம வந்து நேரடியாக நான் உங்ககிட்ட பேசி, அதனால தான் இந்த பதிவு நான் போட்டேன். நம்ம வந்து நிறைய மாற்றுத்திறனாளிகளும் நிறைய முதியோர்களும் நம்ம வந்து சந்திச்சுட்டே இருக்கோம். நீங்கள் எவ்வளோ பேர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு நான் எப்பயாவது நன்றி சொல்லணும் அப்படின்னா இந்த மாதிரி ஓன் வாய்ஸில் நான் போட்டு நான் வந்து நன்றி சொல்லுவேன். என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் உங்களுக்கு எப்பவுமே நான் சொல்லிகிட்டே இருப்பேன். போன வாரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் குழந்தைங்களுக்கெல்லாம் போய் சந்தித்து அவங்களுக்கு நோட்ஸும் புக்கு அந்த மாதிரி பென்சில் அதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வந்திருந்தோம். ஆனால் நம்ம வந்து நம்ம சேனலில் வந்து நம்ம ஸ்டூடெண்ட்டெல்லாம் நம்ம இது வரைக்கும் நம்ம போட்டதே கிடையாது. நம்மளோட இன்ஸ்டாலையும் நம்ம ஸ்டேட்டஸ்லேயும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வாட்ஸ்அப்பில் எல்லாரும் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அதுக்கு உதவி பண்ண நம்ம நித்யாவும் ரேகாவுக்கும் அவங்களுக்கு வந்து ரொம்பவே நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவிக்கிறோம் நம்ம சேனல் சார்பில். ஓகே, இத்துடன் இந்த பதிவு முடிவடைகிறது. மனிதம் காப்போம் முதியோரின் தேடல் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய முதியோர்களோட சந்திக்கலாம் நம்ம. Thank you.